சீமானை பற்றி விஜய் பேசலைன்றாங்க. விஜய் பேசியிருந்தோன்னா seeman கிழிச்சு தொங்க போட்டுருப்பாங்க. seeman விஜய் பற்றி விஜய் பேச சொல்லுங்கள், சீமானை பற்றி காலி பண்ணிட்டு இருப்பான் விஜயை. மனுஷன் ஆத்திரத்தில் அதெல்லாம் அவனுக்கே நல்லா தெரியும். பாம்பின் கால் பாம்பறின்ற மாதிரி நம்ம இது எல்லாமே சீமானுக்கு தெரியும். வச்சு கிழிச்சிருவான் ஆள். அதனால் அப்படியே இது பண்ணும்போது என்னுடைய எதிரி திமுக தான். மக்களோட மக்களாக வா, உன்னை எதிர்த்தா நீ எதிரு, உன்னை ஆதரிச்சா ஆதரி, இதுதானே அரசியல் இன்றைய நிலையே. அதை விட்டுட்டு நான் சிங்கம், அது நான் வேட்டையாடணுன்னா ஒரு தரம் வேணும் அப்படின்னு நீ சொல்கிற. எந்த சிங்கம் வந்து சிங்கத்தையே வேட்டையாடி தின்னு இருக்கு? நான் கேட்குறேன். ஏய், உன்னையே சீமானே போட்டியாக எடுத்துக்கலடா, நீ என்ன அவரை போட்டியாக எடுத்துக்கிறது? உன்னைய நாம் தமிழ் கட்சியே போட்டியாக எடுத்துக்கலையா? உன்னை ஒரு காமெடி பீஸாக நினச்சி ஒரு திரைப்படத்தில் எப்படி ஒரு காமெடி நடிகர் முக்கியமோ அதேமாரி தமிழக அரசியலில் ஒரு காமெடியன் தேவை. அதுக்கு நீ வந்திருக்கதான் நினச்சி தான் நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு இருக்கு. அப்படி தான் நினச்சி போனோம். seeman ஒரு மாதம், கடந்த 2 மாதமாக நானும் பார்த்துட்டு இருக்கேன். அது மரங்கள் மாநாடு, மலைகளின் மாநாடு, மாடுகளின் மாநாடு, இப்படி எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 5 பைசா அளவு கூட எதுவும் இல்லையே. அவர் எந்த நிகழ்ச்சியை கையில் எடுக்கல அவர்.
நிச்சயமா.
அப்படிங்கும்போது கூட்டம் வந்து
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், நேற்றைய தினம் தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு வந்து நடந்திருந்தது. இதில் குறிப்பாக வந்து சீமான் அவர்களை நேரடியாக விமர்சிக்க தைரியம் இல்லாமல் வந்து மறைமுகமாக விமர்சிச்சிருந்தார். அந்த விஷயம் கூட கொஞ்சம் சர்ச்சையை வந்து ஏற்படுத்து. குறிப்பாக வந்து சிங்கம் வந்து தன்னை விட வலுவிழந்த மிருகங்கள் வந்து வேட்டையாடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து பேசியிருந்தார். கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து பதிலளிக்க முடியாமல் மறைமுகமாக இப்படி தாக்கி பேசுறதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
சிங்கம் புலி கதெல்லாம் எதுக்கு? புரியுதா? மக்களோட மக்களாக வா, உன்னை எதிர்த்தா நீ எதிரு, உன்னை ஆதரிச்சா ஆதரி, இதுதானே அரசியல் இன்றைய நிலையே. அதை விட்டுட்டு நான் சிங்கம், அது நான் வேட்டையாடணுன்னா ஒரு தரம் வேணும் அப்படின்னு நீ சொல்கிற. எந்த சிங்கம் வந்து சிங்கத்தையே வேட்டையாடி தின்னு இருக்கு? நான் கேட்குறேன். சிங்கம் வந்து காட்டில் ஏதாவது ஒரு சிங்கத்தையே வேட்டையாடி சிங்கத்தை தின்னு இருக்கா?
இல்லை.
ஓநாய்கள், மான், அதை விட பலகீனமான இதுதான் வந்து வேட்டையாடி தின்னு இருக்கு.
மான
இனி டைலாக் சொல்கிறது கூட ஒரு அறிவுபூர்வமாக சொல்லணுமா இல்லையா? உன் கூட இருக்கவனே முட்டா பசங்களாக இருக்கானுங்கன்னும் போது நீயே அது பெரிய முட்டாளாக இருக்கியே அப்படின்றது தான் கேள்வி.
ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, நேற்றைய நிகழ்ச்சி எல்லாமே சினிமா துவமாக இருந்தது பாருங்க. ஒரு யதார்த்தமே எதுவுமே இல்லை. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுன்சர்கள் கூட பார்த்தீங்கன்னா இது பஞ்சாப் பவுன்சர்கள் தான் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். இப்போ உன் ரசிகர்கள் மீது உன் மக்கள் மீது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அப்போ உங்கள் விஜய் எப்படி நீ இருப்ப? நீ நான் உங்கள் விஜய் என்ன நான் என்ன பண்ணுங்க? மக்களோட மக்களை நான் இறங்கணுமா இல்லையா?
நிச்சயமா இறங்கி.
ஆனால் நீ என்ன பண்ணுற, பவுன்சர் பிடிச்சி தள்ளுறான், ஒருத்தன் மேலேருந்து கீழே விழுறான், தள்ளி விடுறான். அப்போ இதெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருக்க. அப்போ இதெல்லாம் எப்படி உங்கள் விஜய்னு ஆகிடுவ நீ? என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. இவனுங்க என்ன வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர்கள் மாரி அப்படியே பிலிம் காட்டுறானுங்க. ஒரு யதார்த்தமே இல்லை. நீ உன்னுடைய பேச்சில் யதார்த்தம் இல்லை, அந்த மேடையில் எதுவுமே யதார்த்தம் இல்லை, அங்கே கூடிய கூட்டத்தில் எதுவுமே யதார்த்தம் இல்லை, எதுவுமே யதார்த்தம் இல்லை. ஒரு ரசிகரை, ஒரு கூத்தாடியை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் எப்படி கூடுவாங்க அப்படி கூடியிருந்தாங்க. நீ பேசிகிட்டே இருக்க, கீழே நின்று கத்திக்கிட்டே இருக்கான். நீ பேசிகிட்டே இருக்க, உனக்கு கூட நின்றுட்டு என்ன தலைவர் என்ன பேசுகிறான்னு சொல்லி கூட கேட்காம கத்திக்கிட்டே இருக்கான், விஜய் விஜய் டிவிகே டிவிகே டிவிகே. அதுதான் சீமான் சொன்னது ஞாபகம் வருது. டிவிகே டிவிகே வரேன் அப்படி தானே கிண்டல் பண்ணார் அவர்.
நிச்சயமா.
அப்போ அந்த மாதிரி ஒரு கருத்தியலை நீ வந்து சொல்லிட்டு இராணுவ கட்டமைப்போடு வாங்க என்ன அறிக்கை கொடுத்த. எவனா அங்கே இராணுவ கட்டமைப்போடு வந்தானா? போகும்போது இருக்கிற சேரை உடைச்சான், சில பேர் சேரை தூக்கிட்டு போயிட்டான், சில பேர் தண்ணி பாட்டில் எல்லாத்தையும் அள்ளிட்டு போகிறான். இதுதான் இராணுவ கட்டுப்பாடா?
நிச்சயம் இல்லை.
நீ கேரவனில் உட்காந்துருந்த, ஆனால் அங்கே வந்திருந்த அந்த ரசிகர்கள், உன்னை பார்க்க வந்திருந்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வெயிலில் கீழே போட்ட அந்த தார்பாயை எடுத்து நிழலுக்கு வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இது எப்படி உங்களில் ஒருவன் ஆய்வு நீ? உங்கள் விஜய் எப்படி ஆய்வு நீ? கொஞ்சம் அதாவது நீ சொன்னது உங்கள் விஜய்ன்னு சொன்னால் அதில் 1% நீ உங்கள் விஜயா நீ நடந்துக்கிட்டியாங்க? எதுவுமே இல்லை. முடித்து ஒரு அரை ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த்லேருந்து விஜய் வேலும் பேசுறது பார்த்தீங்கன்னா 1 hour speech இருக்கும், அதுக்கு மேலே இல்லை. அந்த 1 hour ஸ்பீச்சை முடிச்சுட்டு வண்டியில் ஏறி நீ பாட்டுக்கு போயிட்டே இருந்த கேரவனில். மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க, மாநாடு முடிச்சுட்டு நீங்கள் எல்லாம் அமைதியான முறையில் போங்க, வாகனங்களை வேகமாக ஓட்டாதீங்க, நீங்கள் வந்து உங்கள் உயிர் வந்து என் கட்சிக்குன்றது முக்கியம் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு முக்கியம் அப்படின்ற ஒரு அடிப்படை ஒரு அறிவுறுத்தல் கூட விஜய்கிட்ட இருந்து இல்லையே. முடிச்சுட்டு நீ ஏதோ வந்து மோடிஜி அப்படின்ற அங்கிள்ன்ற பேசிட்டு நீ பாட்டுக்கு வந்து கேரவனில் ஏறி ஓடி போகிற. இது எம்ஜிஆர் நான் பார்க்கல, விஜயகாந்த் அண்ணாவை நான் பார்த்தேன், விஜயகாந்த் எம்ஜிஆர் கூட இருந்தார்.
எப்படி இது என்ன அரசியல் என்ற? சரி, இவன் தான் இப்படி பேச பார்த்தா இதுக்கு முன்னாடி பேசினவங்களுடைய அரசியல் கூட பெரிய அளவுக்கு இல்லையே. புஷியானு சொல்லவே வேண்டாம். அவர் நம்பில்கி நம்பில்கின்னு சொல்லிட்டு விஜயை பாராட்டு போயிட்டார். அதன் பிற்பாடு வந்த
ஆதவ் அர்ஜுனா
ஆதவ் அர்ஜுனா கூட மிகப்பெரிய அளவுக்கு பேசலை. அதேமாதிரி வந்து நிர்மல் குமார் கொஞ்சம் அரசியல் பேசல, அரசியல் துவமாக இருந்து அந்தால ஒரு அரை மணி நேரம் இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தாலும் நிர்மல் குமாரை இன்னும் கொஞ்சம் நல்லா விளக்கி பேசியிருப்பாப்புல.
அவர் ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருந்திருக்காரா?
அதான் அது பேசியிருப்பாப்புல. அது வாய்ப்பு கொடுக்காம 5 நிமிஷத்தில் முடிச்சிட்டிங்க. சரி, விஜய் பேச வரான்னு சொன்னால் ஏதாவது பேசுவோன்னா பார்த்தே ஒரு 10 நிமிஷம் பேசுனேன். ஒரு 20 நிமிஷம் எம்ஜிஆர் புராணம், விஜயகாந்த் புராணம், எதுக்கு இது ஒன்றும் புரியல. நான் யார் தெரியுமா யார் தெரியுமா, நீ யார் நீ யார் தெரியுமான்றது தெரிஞ்சு தானே வந்திருக்க. நீ ஒரு கூத்தாடி ஒரு படத்தை நடிக்கக்கூடிய நடிகைன்னு சொல்லிட்டு தான் பார்க்க தானே ஒன்று வந்துடுறாங்க. நான் யார் தெரியுமா நான் யார் தெரியுமா, ஒரு தொகுதியில் இல்லை 234 தொகுதியில் இவரே நிற்கிறாராம். என்ன சொல்லுவாங்க அரசியல்வாதி? 234 தொகுதியில் நான் நிற்பதாக நினைச்சு நீங்கள் வாக்களிங்க அப்படி தான் பேசுவாங்க. மதுரைக்கு மத்தியில் நான் தான், கிழக்கு நான் தான், மேற்கு நான் தான், அப்படி 218 தொகுதியில் நான் தான். அப்போ யார் எல்லாமே நீயா?
234லேயும் அவர் தான்.
அப்போ எப்படி முதல்வர் ஆவே?
நிச்சயமா.
அடிப்படையே இல்லையே. என்ன சொல்லுவாங்க பெரும்பாலும் அரசியல் கட்சிக்கு சொல்லுவாங்க, எம்ஜிஆர் காலத்தில் சொல்லியிருக்காங்க, ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, கருணாநிதி சொல்லியிருக்காங்க, 234 தொகுதியிலையும் நான் நிற்கிறதா நினச்சி வாக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு அரசியல் பேச்சு. நானே நிற்கிறேன். அப்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா சினிமா ஒரு ஒரு அது கூட்டம். ஏங்க கூட்டம் யாருக்குங்க கூடல? அந்த கூட்டம் வந்த கூட்டம் வந்து அப்படியே ஓட்டு போட்டு அவர் முதல்வர் ஆகிடுவார். நான் கேட்டேன், எல்லாம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 லட்சம் பேர் இருப்பாங்களா? அவ்வளோதான் இருப்பாங்க. நீங்கள் 5 லட்சம் சொல்லலாம், 10 லட்சம் சொல்லலாம். சரி, நீ சொல்கிற மாதிரி 10 லட்சமே வச்சுக்க, 10 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா நீ முதல்வர் ஆகிடுவேன். ஒரு 4 எம்எல்ஏ ஆகும், அவ்வளோதான் இல்லையா?
அதுவே எப்படி சார்? அதுவும் ஒரு தொகுதியில் வேணும்ல.
இல்லை, 4 எம்எல்ஏ ஆகும். ஒட்டுமொத்தமாக அந்த 10 லட்சம் வாக்கு உனக்கு எல்லா தொகுதியிலும் கலந்து இருந்தாலும் ஒரு 4 எம்எல்ஏ ஆகுது, அவ்வளோதான். அதுக்கு நீ வந்து ஒரே பில்டப்பு அந்த நிற்கிறது என்ன கண்ணு பேசும்போது கண்ணில் தண்ணி வருது உனக்கு. உடனே ஒரு ஊடகம் எழுதுறான், எப்படி எழுதுறான் பாருங்க, எம்ஜிஆரை பற்றியும் விஜயகாந்தை பற்றி பேசும்போது கண்ணுலேருந்து தண்ணி வந்துச்சான். டேய், அவன் பேசினவே கண்ணில் தண்ணி வருது.
நிச்சயமா.
விஜயகாந்தை பற்றி பேசுனது எம்ஜிஆரை பற்றி பேசுனா கண்ணில் தண்ணி வருதுன்றாங்க. நான் என்ன சொல்கிறேன், திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை பொதுவெளியில் கொண்டு வரணும். நீ அங்கே ஏதாவது சொன்னியா? சாரி அங்கிள், அங்கிள் மாமா மச்சான் தான் நீ வீட்டில் போய் விளையாடுறா. தெருவில் வீதிக்கு வந்துட்டு அரசியல்னா அரசியலாக பேசிட்டு போ. அவர் முதல்வர், கட்சியின் தலைவர், அவர் முதல்வர், அவர் பேசிட்டு போ. நீ அங்கிள்னு கூப்பிட்டு வீட்டுக்கு போய் கூப்பிடுவ, வீட்டுக்கு போய் கொஞ்சம் கொலாவி இருக்க, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை தான் அது. அதே திரும்பி ஏன் இங்கே பொதுவெளியில் பேசுகிற?
நிச்சயமா சார்,
மோடி தாத்தான்னு சொல்ல தெரியுமா உன்னால? உன்னால் தில் இருக்காது. மோடி தாத்தான்னு, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி அப்படின்ற அதை மட்டும் ரிவிட் அடிச்சிருவான்னு பயம் இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
நான் என்ன சொல்கிறேன், திமுக பிடிக்காது, அது வேறு விஷயம். அதே நேரத்தில் ஒரு முதல்வராக இருக்கார் அப்படிங்கும்போது முதல்வராக தான் நீ பேசணும். ஒரு திமுக கட்சி தலைவராக இருக்கா, தலைவராக தான் பேசணும். நீ அங்கிள் அங்கிள் என்றால் நீ வீட்டுக்கு போய் உறவு கொண்டாடி எதுக்கு மேடை போட்டு பேசுகிற?
ஆனால் சார், இதில் அந்த naam tamizhar எப்பவுமே சொல்லுவாங்களா, அந்த சந்தர்ப்பம் அந்த விஷயத்துக்காக தான் விஜய் உள்ளே வந்திருக்காருன்னு. இப்போ அந்த விஷயம் வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. போன வாட்டி வந்து தன்னோட கொள்கை தலைவர்கள்னு சொல்லிட்டு 5 பேர் வந்து பெருசாக முன்னிறுத்திருந்தாங்க. திடீர்னு இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களையும் இந்த பக்கம் வந்து அண்ணா அவர்களையும் வந்து தூக்கி பிடிக்கிறார். சீமான் அவர்களும் சொல்லியிருந்தார், அத்தை மாநாட்டில் வந்து ஜெயலலிதா அவர்கள் இல்லை எடப்பாடி அவர்கள் வைப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அந்த விஷயம் வந்து வெளியே வருதா இப்போ, சந்தர்ப்பவாத அரசியல் தான் விஜய் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு?
ஏங்க அவங்க எல்லாமே சந்தர்ப்பம் தாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மாநாடு நீ போடுற ஒரு 2 லட்சம் பேரை கூட்டுறேன்னு சொன்னால் அந்த மாநாட்டுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி உன் கட்சியில் ஏன் உங்கள் அப்பங்கிட்ட சொன்னாவே கவிதை கதை கதையாக எழுதி கொடுப்பான் கட்டுரை. அதை ஒரு பாக்கு பார்த்துட்டு அதில் அதை எழுதி வாங்கி வச்சு மேடையில் உட்காந்து பேசுகிறா. திமுகவை எதிர்க்கிறேன்னா ஏன் எதிர்க்கிற, எந்தெந்த கொள்கையில் திமுக ஃபெயிலியர் ஆகியிருக்கு, அதுதான் மக்கள் மத்தியில் போவோம். அப்போ திமுக அதுக்கு பதிலடி கொடுப்பாங்க. சாரி அங்கிள் சாரி அங்கிள்னா சாரி அங்கிள்னு சொல்கிறவங்க நீ ஏன் இங்கே வந்து சாரி அங்கிள்னு சொல்கிற, வீட்டில் போய் சொல்லிட்டு வா சாரி அங்கிள்னு. ராங் அங்கிள் ராங் அங்கிள்ன்ற இது உன் குடும்ப பிரச்சனை இல்லையே, அரசியல் தானே பேச வந்திருக்க, அரசியலாக பேசு. திமுக வந்து 4 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. இந்த 4 ஆண்டுகள் திமுகவுடைய மக்கள் விரோத செயல்பாடுகள் என்ன, திமுக வந்து அரச பயங்கரவாதத்தை எப்படி எப்படியெல்லாம் ஏவி இருக்குது ஒவ்வொரு கட்டத்திலையும், இதெல்லாம் பேசு. அப்போதான் அங்கே வந்து இருக்கிறவன் தெளிவு பெறுவான். அது சோசியல் மீடியாவில் வந்துட்டா மக்கள் தெளிவு பெறுவாங்க. அதை விட்டுட்டு வெறும் பெண்கள் இதை மட்டும் பேசிட்டா போதும், இளைஞர்களுக்கு இது மட்டும் பேசிட்டா போதும் அரசியல்.
நிச்சயம் இல்லை.
ஆக மொத்தம் யாராவது அவனை ஏற்றி விடுறானுங்க, நீ முதல்வர் தான், நீ முதல்வர் தான். இந்த மாநாடே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டு செலவு பண்ணி போட்டது எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, அவங்க கூட ஏதாவது கூட்டணி கட்சிகள் கூட்டணிக்கு வருவாங்களா அப்படின்ற இயக்கத்தில் போடப்பட்ட மாநாடாக தான் தெரியுதே தவிர மற்றபடி பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை. ஏற்கனவே சுட்ட வடையை மீந்து, அதாவது விக்கிரவாண்டியில் சுட்ட வடையை மீந்து போன மாவில் இங்கே கொஞ்சம் சுட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ஆனால் இந்த விடயத்தை வச்சு சீமான் அவர்கள் வந்து விமர்சிக்கிறாங்கல்ல சார், இது எப்படி ஏற்றுக்கிறது?
எதை
இப்போது கூட்டம் காட்டிட்டோம், இவ்வளோ கூட்டங்கள் வந்து அவர் பின்னாடி இருக்குது, சீமான் பின்னாடி யார் இருக்கா அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுல தவெக வைக்கிறாங்க.
நயன்தாரா போட்டால் கூட இதோட பன்மடங்கு கூட்டம் வரதான் செய்யும்.
நிச்சயமாக வருவாங்க, நிச்சயம் வருவாங்க,
seeman ஒரு மாதம், கடந்த 2 மாதமாக நானும் பார்த்துட்டு இருக்கேன். அது மரங்கள் மாநாடு, மலைகளின் மாநாடு, மாடுகளின் மாநாடு, இப்படி எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 5 பைசா அளவு கூட எதுவும் இல்லையே. அவர் எந்த நிகழ்ச்சிகளை கையில் எடுக்கல அவர்.
நிச்சயமா
அப்படிங்கும்போது கூட்டம் வந்து யாரையுமே கூட்டலாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதுவும் இது போன்ற ரசிகர்கள் கூட்டம்ன்றது இயற்கை. அது ஒரு பெண்ணு சொல்கிறா, எனக்கு என் புருஷனை விட என் விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்னு. ஆனால் விஜய் கேட்டால் உன்னை விட எனக்கு வந்து திரிஷாவும் கீர்த்தி சுரேஷ் தான் பிடிக்கும்னு சொல்லுவான். ஏண்டி அம்மா உனக்கு புருஷன் பிடிக்கிறான்னு சொன்னால் புருஷன் கூட வாழ்வான், புருஷனோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்னு சொல்லி ஒரு பெண் இதை ட்ரோல் பண்ணுறாங்க. ஆக மொத்தம் நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், அந்த சினிமா சைடு ஆக்டரை கொண்டு வந்து இதே மாதிரி பேச வைக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. அந்த இது போன்ற துண்டு துண்டாக மீடியாவில் வந்து ஒரு நல்ல பெண்ணு சொல்லுவாள், என் புருஷனோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்னு சொல்லுவாள்.
மாட்டாங்க.
அப்போ இதெல்லாம் வந்து சினிமா துணி நடிகைகளை கூப்பிட்டு வந்து யார் போய் பார்க்க போகிறா, இந்த பொண்ணு இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு பார்க்க போகிறா? சும்மா துண்டை ஒன்று போட்டு நீ இப்படி பேசு, நீ இப்படி பேசுன்னு. இன்றைக்கி வந்து தங்களுடைய வீடியோ ட்ரோல் ஆகணும்னு சொல்லிட்டு எதோ வழியில் முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படி இதுவும் நினச்சிக்கிறது வேண்டியதுன்னு தவிர ஒரு கருத்தியலாக அல்லது குறைஞ்சபட்சம் எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற ஒரு அரசியலாக கூட அந்த மாநாடோ அந்த மாநாட்டில் பேசக்கூடிய பேச்சுக்களோ எதுவுமே இல்லை.
ஆனால் மாநாடு ஆரம்பிக்க கூட இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்று அங்கே இருக்கிறவங்களாம் கத்தி வீடியோலாம் வெளியே வருது.
சீமானை பற்றி விஜய் பேசலைன்றாங்க. விஜய் பேசியிருந்தோன்னா seeman கிழிச்சு தொங்க போட்டிருப்பாங்க.
ஏன் சார் இப்படி எப்படி சொல்கிறீங்க சார்?
seeman விஜயை பற்றி விஜய் பேச சொல்லுங்கள் சீமானை பற்றி. கீர்த்தி சுரேஷ்லேருந்து திரிஷாலேருந்து கீர்த்தி சுரேஷ் கட்டின புருஷன் வரையிலும் கிழிச்சு காலி பண்ணிட்டு இருப்பான் விஜய் மனுஷன். ஆத்திரத்தில் அவனுக்கே நல்லா தெரியும் அது யாருக்கு பாம்பின் கால் பாம்பரின்ற மாதிரி நம்ம இது எல்லாமே சீமானுக்கு தெரியும், வச்சு கிழிச்சிருவான் ஆள். அதனால் அப்படியே இது பண்ணும்போது என்னுடைய எதிரி திமுக தான்.
அச்சத்தின் வெளிப்பாடு தான் பேசுகிறேன்றீங்களா? அப்போ அச்சத்தினால் தான் பேசுகிறேன்றீங்களா?
இல்லை வேற என்ன,
திமுக விட நாம் தமிழரை பார்த்து அஞ்சுறாங்களா சார்?
இல்லை, நாம் தமிழர் கட்சி இன்னும் ஆட்சிக்கு வரல. அதனால் வந்து கொள்கை வந்து உறுதியோட தமிழ் தேசிய கொள்கையை முன்வச்சு நடத்துகிறாங்க. ஆட்சிக்கு வந்து சில பல தவறுகள் நடந்ததுன்னு சொன்னால் அப்போ யாருன்னா கேள்வி எழுப்பலாம். இன்னும் ஆட்சிக்கு வரல இல்லை. அப்படி இருக்கும்போது அது போன்ற கட்சிகளை வந்து யாரை என்ன குற்றம் சொல்ல முடியும்? seeman மீது என்ன குற்றம் சொல்ல முடியும்? இல்லை நாம் தமிழர் கட்சி மீது என்ன குற்றச்சாட்டு வைக்க முடியும்? அவங்கன்னா ஆண்டு இருக்காங்களா?
இல்லை
ஊழல் பண்ணியிருக்காங்களா?
இல்லை.
அப்போ எதை வச்சு அவங்க மீது குற்றச்சாட்டு வைக்க முடியும்? முடியாது.
ஆனால் அவங்க தரப்புல இருந்து சொல்லும்போது சொல்கிற விஷயம் வந்து நாங்கள் வந்து அவரை போட்டியை எடுத்துக்கல, அப்படி அதனால தான் வந்து நாங்கள் அது பெருசாக பேசலை அப்படின்னு.
ஏய், உன்னையே சீமானே போட்டியாக எடுத்துக்கலடா, நீ என்ன அவரை போட்டியாக எடுத்துக்கிறது? உன்னைய நாம் தமிழ் கட்சியே போட்டியாக எடுத்துக்கலையா? உன்னை ஒரு காமெடி பீஸாக நினச்சி ஒரு திரைப்படத்தில் எப்படி ஒரு காமெடி நடிகர் முக்கியமோ அதேமாதிரி தமிழக அரசியலில் ஒரு காமெடியன் தேவை. அதுக்கு நீ வந்திருக்கதான் நினச்சி தான் நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு இருக்கு. அப்படி தான் நினச்சிட்டு போனோம்.
நிச்சயமா. ஆனால் இந்த எப்படி சார் இப்போ ஒரு இவ்வளோ கூட்டம் வந்து சேர்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சமாச்சும் அந்த யோசிக்கும் அந்த திறன் இருக்கணும்ல சார். இப்போ கருத்தியல் ரீதியாக பல தலைவர்கள் விமர்சனம் 1000 விமர்சனங்கள் எல்லா தலைவரும் மேலே இருந்தாலும் அவங்களும் ஒரு கருத்தியல்னு ஒன்று இருக்கும் அந்த கட்சிக்கு, இல்லை ஏதோ கொள்கையை வச்சு போவாங்க
நான் கேட்குறேன், உனக்கு கருத்தியலோ அறிவோ இருந்துன்னா ஒரு திரைப்பட நடிகருடைய கட் அவுட்டுக்கு 10 லிட்டரு 15 லிட்டரு பால் அபிஷேகம் செய்வானா?
மாட்டாங்க.
முட்டாக்கூ தான் செய்வான். அதை செய்கிறவன் தான் இவன் முன்னாடி நிற்கிறான். அதை வச்சுக்கிட்டு தான் இவன் சீன் போகிறான். ஒரு பேனருங்க, ஏதோ சாமி படம்னா பக்தியில் ஏதோ ஊத்துறான்னு அது வேறு விஷயம். இது ஒரு பேனர், ஒரு கூத்தாடி நடிகர், அவன் குடி கூத்தாடின்னு அவன் பாட்டுக்கு அவன் வாழ்க்கை அப்படி போகிறவன், அவனுடைய பேனருக்கு இவனுக்கு 10-15 லிட்டர் எடுத்து போய் பாலை ஊற்றுறானுங்க, குடிக்கிற பாலை எடுத்து போய் ஊற்றுறானுங்கன்னா எவ்வளோ முட்டாக்குவாக இருப்பாங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அது போன்ற நபர்கள் இவன் முன்னாடி இருந்தாங்கன்னா இவங்களுடைய அரசியல் எப்படி இருக்கும்? ஒரு காலம் இவனுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த தமிழ்நாடு எப்படி நாசமாக்குவானுங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இப்போது நான் என்ன கேட்குறேன்னா சார், இப்போ இந்த மாதிரி இருக்காங்க அவங்க தொண்டர்கள், இது வந்து ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகுது, அவர் எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரி ஜெயிக்கிறாருன்னு வைங்களேன், அந்த அரசியல் வந்து ஒரு ஹெல்த்தியான அரசியலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா தமிழ்?
ஹெல்த்தியான அரசு ஒட்டுமொத்த அதோட நான் தமிழ்நாட்டை வந்து குட்டி சோறாக்குறதுக்கு அதுவும் சமம்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இன்னும் வேற என்ன? குரங்குகிட்ட பூமாலை கிடைச்சுன்னா என்ன ஆகும்?
பிச்சு போட்டுரும்.
அதுதான் இது போன்ற கூத்தாடிங்கன்னா அதுதான் பண்ணுவாங்க. இப்போ இவனே தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கே தன்னுடைய தொண்டர்களையோ தன்னுடைய ரசிகர்களையோ இவன் வந்து அனுமதிக்காமல் பவுன்சர்களை பணம் கொடுத்து பவுன்சர்களை கூட கொடுத்து வச்சிருக்கான்னு சொன்னால் எப்படியாப்பட்ட அரசியலை முன்னெடுக்கிறாப்புல இவன். இதுக்கு இதை பற்றி வந்து சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக விஜய் பார்த்தீங்களா, விஜய் மாநாடை பார்த்தீங்களா, மதுரையே 2 ஆயிடுச்சு 3 ஆயிடுச்சு, என்ன மதுரையில் விஜய் மட்டுமானா மாநாடு போட்டான்?
கடந்த மாதம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் கூட மாநாடு போட்டு இதை விட பயங்கரமான கூட்டம் வந்தது. வந்ததா இல்லையா?
நிச்சயமா.
விடுதலை சிறுத்தைகள் வருஷத்துக்கு 10 மாநாடு போடுறாங்க. இதேமாரி எவ்வளோ கூட்டம் வருது பார்த்தீங்களா இல்லையா? இப்போ அவங்களாம் முதல்வர் ரேஞ்சுக்கு முதல்வர் ஆசைப்படலாமா? முதல்வர் ஆயிட்டாங்களா? ஏன் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி அந்த சித்திரை திருவிழான்னு சொல்லிட்டு இதில் நடத்துகிறாங்களே பார்த்தீங்களா?
ஈஸியாக நடத்துவாங்க.
அது கூடுற கூட்டம் நம்ம கண்ணு கட்டிய தூரத்தை கெட்ட அப்படியே தலைகளாகவே இருக்கும் பார்த்தீங்களா?
இப்போ தான் ரீசெண்டாக நடந்தது.
அப்போ அவங்க கூட இப்போ கடந்த 15 ஆண்டுகள் அரசியல் இருக்காங்க, முதல்வர் ஆகிட்டாங்களா? என்னடா ஒன்றும் புரியாமல் சில பேருங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சோசியல் மீடியாலையோ அல்லது ஊடகங்கள்லையோ அல்லது வச்சுக்கிட்டு பாருங்கள், விஜய்க்கு வந்த கூட்டத்தை பாருங்கள், திமுக மிரண்டுச்சு, அண்ணா திமுக திமுக மிரள வாய்ப்பு இருக்குது.
ஏன் சார் அவங்க மட்டும்?
ஏன்னா விஜய்க்கு போகிற ஓட்டு திமுக ஓட்டு கொஞ்சம் போகும், அதை வந்து மாற்று கருத்து இல்லை.
ஆனால் இதில் ஒரு விஷயம் நல்லா கவனிச்சிங்கன்னா சார், இப்போ ஊடகங்கள் ஒரு வேலையை வந்து பார்த்தாங்க. இந்த சைடு வந்து மாநாடு வந்து நடந்துட்டு இருக்கு. பேரலாக வந்து இன்னொரு விஷயம், சீமான் அவர்கள்கிட்ட ஒரு 2-3 பேட்டி ஊடகங்கள் நேரடியாக போயிட்டு விஜயை பற்றி தான் கேட்குறாங்க. ஸோ அந்த போட்டி வந்து விஜய்க்கும் சீமானுக்குமான போட்டி தான். வேற எந்த தலைவர்களையும் அவ்வளோ ஈஸியாக அந்த மாநாடு நடக்கும்போது கேட்கல. சீமானை மட்டும் நோண்டி நோண்டி கேட்குறாங்க. அந்த ஊடகங்கள் அந்த கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்களா?
இல்லை நோண்டி நோண்டி கேட்குறாங்கன்றது இல்லைங்க. சீமான் தாங்க தகுந்த பதிலடி கொடுப்பாரு. வேறு அந்த அளவுக்கு வந்து வேறு யார் பதிலடி கொடுப்பா? நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர்கிட்ட அண்ணன் திருமாவளவன் கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா பதிலடி கொடுப்பாரா?
விமர்சிப்பார், விமர்சிப்பார்.
அதுவும் லேசாக மயில் இருக்க மாதிரி அப்படி தடவி, ஏன்னா நாளைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அங்கே போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம். நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள்கிட்ட தலைவர்கிட்ட கேட்டால் அவங்க விமர்சிப்பாங்க, அவங்களும் மயிலறிவு மாரி அப்படி தடை விட்டு தான் பேசுவாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசியலில் வந்து ஓப்பன் டாக் பண்ணுறது யாருன்னா சீமான் தான். அப்போ சீமானை தூக்கிட்டு கேமரா மைக்கை தூக்கிட்டு போவாங்க, வேறு யாரை தூக்கிட்டு போவாங்க? இல்லை முதல்வர்கிட்ட போய் கேட்டால் சொல்லிடுவாரா?
நிச்சயம் மாட்டார்,
நோ கமெண்ட்ஸ்ன்ட்டு போவார். இல்லை உதயநிதி ஸ்டாலின் கிட்ட போனால் பதில் சொல்லுவாரா? நோ கமெண்ட்ஸ்ன்ட்டு தான் போவார். இன்றைக்கி கூட பேசுவாங்க, நேற்று திமுகவை பற்றி குறை சொல்லியிருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா பேசுவாங்க.
ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க நீங்கள்.
அதிமுகட்ட போய் அதிமுக உங்களை தாக்கி இருக்க விஜய்னு சொல்லி அதிமுக தலைவர்கிட்ட கேட்டாங்கன்னா அதிமுக பதில் சொல்லுவாங்க. பாஜக தலைவர்கிட்ட போனால், ஆனால் நேற்று நடந்துட்டு இருக்கும்போது இப்படி போய் கேட்டாங்கன்னா பதில் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. அதுக்கு வந்து செருப்படி பதில் கொடுக்குறது ஒரே ஆள் சீமான் தான்.
நிச்சயமா. ஆனால் சார் இப்போது இன்னொரு விஷயம் நல்லா பார்க்கணும்ல சார். இப்போ இவ்வளோ நாட்களாக வந்து இந்த அதிமுக வந்து பெருசாக விமர்சிக்காமே இருந்தார். ஊடகங்கள்லையும் சரி, இல்லை பொது தளத்திலையும் பேசும்போது வந்து அவர் விரைவில் வந்து அதிமுக கூட்டணி போகும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பேசப்பட்டது. இப்போ யாரும் வந்து கூட்டணிக்கு அழைக்கலையா, இல்லை நம்ம இவரை வந்து சேர்க்கலையான்ற ஒரு விஷயம் தெரியல.
இல்லை இல்லை இல்லை, நேற்று பேச்சில் எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு பேச்சு அது மட்டும்தான். ஏன் சொன்னால் பாஜக வந்து மிரட்டி தான் அதிமுக கூட்டணியில் சேர்த்துருக்கிறன்ற விஷயத்தை போட்டு உடைச்சாப்புல. அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா பாஜக வந்து ஒரு விதமான மிரட்டலோடு தான் அதிமுகவை கூட்டணியில் சேர்த்துருக்கு. அதை மறைமுகமாக சொல்கிறார், நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக வந்து அம்பலப்படுத்தியிருக்காப்புல. அப்போது அதே நேரத்தில் அதிமுகவும் அட்டாக் பண்ணுறாப்புல. அது வந்து யார் உருவாக்கின கட்சி, இப்போ யார்கிட்ட இருக்குது? அதுக்கு தான் எடப்பாடி சொல்லிட்டார், யார்கிட்ட இருக்குன்னு கூட தெரியாமல் இருக்கார். ஒரு
இல்லை சார், அது இவ்வளோ நாளாக தெரியலையா அவருக்கு?
யாருக்கு
விஜய்க்கு
கோபம் இருக்கலாம். பாஜக கூட நம்ம கூட்டம் இது அதிமுக கூட்டணி நம்ம ஒரு இணைஞ்சு செயல்பட்டு ஒரு தமிழக அரசியல் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடலாம்.
நம்ம போகலான்னு இருந்தோம்.
பிஜேபி வந்ததுனால அந்த ஒரு இதுவாக இருக்குன்னா அந்த விரக்தியின் விளிம்பில் கூட பேசியிருக்கலாம்.
இல்லை, ஆனால் அந்த விஷயம் தான் சார். இப்போ இவ்வளோ நாட்களாக வந்து விமர்சிக்காமல் இருந்தது வந்து எதிர்காலத்தில் கூட்டணி போவோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் வந்து விஜய் இருந்திருக்கலாம். ஓகே, இப்போ கூட்டணி போக முடியாத நிலைமை வந்ததுனால தான் அதிமுக விமர்சிக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லை சார். அப்போ அவரது அந்த தனிப்பட்ட
இப்போ இல்லைம்மா, இப்போ வந்து விஜய் டிவிக்கு வந்து ஒரு ஒரு இது போட்டாங்க. இனி வந்து விடுதலை சிறுத்தை போன்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற அல்லது இஸ்லாமிய அமைப்புகள் யாருனாலும் கூட்டணிக்கு இவங்க கூட்டணிக்கு வந்தால் தான் இவங்க தான் தலைமை அப்படின்ற முடிவு எடுத்துட்டாங்க. இவங்க இனி யார் கூட கூட்டணி போக மாட்டாங்க, அதிமுக கூட கூட்டணிக்கு போக மாட்டாங்க, அல்லது வேறு எந்த கட்சிக்கும் கூட்டணி போக மாட்டாங்க. தேர்தல் நின்று எப்படி கமலஹாசன் போன வாட்டி தனியாக நின்று அதேமாதிரி தான் விஜய் இந்த வாட்டி 234 தொகுதி அவங்க தான் நிற்பாங்க.
இல்லை. ஆனால் இப்போது நான் என்ன சார், இப்போ திமுக அதிமுகலாம் வந்து கட்டமைப்போடு தான் இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு ஓட் பேங்க்ஸ்ன்றது அந்த தொகுதி வாரியாக வந்து ஒரு 30%னா 30% அவங்க எல்லாம் ரெண்டு பேருக்குமே இருக்கும். இப்போ நாம் தமிழருக்கும் அதே தான் பிரச்சனை. இந்த பரவலாக ஓட்ஸ் விழுறதுனால தான் அவங்களால வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் வந்து ஜெயிக்க முடியலன்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. டிவிகேக்கும் கிட்டத்தட்ட அதே நிலைமை தானே. பரவலாக தான் ஓட்ஸ் விழுமே தவிர ஒரு தொகுதியில் 30-35% எடுக்க முடியாது இல்லை சார் அவங்களால.
டிவிகேவா அவங்க ஏங்க என்னத்தை சொல்கிறது?
ம்
டிவிகே வந்து 5லேருந்து 7, 8 நாம் தமிழர் கட்சியோட குறைஞ்ச வாக்குகள் தான் வாங்குவாங்க. அது மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி சீமானை பொறுத்தவரையிலையும் அந்த திராவிட அரசியலை சாயத்தோடு நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு எதுன்னா இந்த பூத் கமிட்டி அது இதெல்லாம் திராவிட அரசியல் சாயல் தான். இதை எதுவுமே நமக்கு நாம் தமிழர் கட்சியில் கொண்டு வரக்கூடாதுன்றது அவருடைய செயல்பாடாக இருக்குது. அதனால் அதுக்கு உண்டான முன்னேற்பாடுகள் திராவிட கட்சிகள் பண்ணுது. தேர்தல் நெருங்க நெருங்க அந்த பூத் கமிட்டியை ரெடி பண்ணணும், பூத் கமிட்டி ஸ்ட்ராங் பண்ணணும், பிறகு வந்து அந்த வாக்காளர் அடையாள அட்டையை வந்து சரி பார்க்கணும். இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து திமுக அதிமுக தொடர்ந்து பண்ணிட்டு வருது. நாம் தமிழர் கட்சி வந்து இவங்க அரசியலில் எந்த விஷயத்தையும் நம்ம வந்து ஒரு நம்ம நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கக்கூடாது, முன்னுதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட அரசியலை புறக்கணிக்கணும்னு இன்ன வரையிலும் பாருங்கள். நாம் தமிழர் கட்சி எப்பவுமே வந்து பூத் கமிட்டியை பற்றியெல்லாம் பேசாது.
நிச்சயமாக பேசலாம்.
பூத் கமிட்டி உண்டான ஏற்பாடு பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளும் செய்யாது பாருங்கள். புரியுதுங்களா இல்லையா? ஏன்னா அவங்க அந்த அரசியலே வேணான்றாங்க, திராவிட அரசியலே வேணான்றாங்க.
அதனால தான் இந்த மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து.
ஆமாம், அதனால தான் மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருங்க, நான் மக்களோட மக்களாக மக்களுக்கு என்ன தேவையோ, வருங்கால இளைஞர்கள் என்ன புரிஞ்சு, மரத்தை பற்றி, மரங்களை பற்றி, வளங்களை பற்றி இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை நான் முன்னெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க.
ஆனால் சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார்? இப்போ இவங்க எல்லாம் வந்து ஒரு கமர்ஷியலான அரசியலை, எலைட் அரசியலை வந்து கையில் எடுக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கார்ப்பரேட் அரசியலை வந்து கையில் எடுத்து மக்களை அணுகுறாங்க. சீமானவர்கள் இந்த மாதிரி அரசியலை கையில் எடுக்கிறது வந்து மக்கள்கிட்ட எடுப்பதுன்னு நினைக்கிறாரா?
எடுப்படாமலே 10% கிட்ட வாக்கு வாங்கியிருக்காரு.
நிச்சயமா
எந்த ஒரு பொருளாதார பின்பலமும் இல்லாமல், ஓட்டுக்கு காசு கொடுக்காம, அல்லது வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஃபெமிலியரான, அதாவது அறிமுகமான புகழ்பெற்ற வேட்பாளர்கள் இல்லாமல் ஒரு சாமானிய வேட்பாளர்களே நிறுத்தி இவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்காருன்றது அதுவும் ஒரு பெரிய வெற்றி தானே.
நிச்சயமா. பல்லர்களை தெரியும். தெரிவிக்கிறேன்.